Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் செல்வத்தை அள்ளித்தரும் கனகதாரா வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறேன். நாம் எப்படி கனகதாரா வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். கனகதாரா அப்படின்ற சொல்லுக்கு தங்கமலை அப்படின்னு பொருள். தங்கு தடையில்லாத மழை போல் செல்வங்கள் குவிஞ்சுக்கிட்டே இருப்பதற்காக செய்யப்படுறது தான் இந்த கனகதாரா வழிபாடு. செல்வமழை பொழிவதற்காக மகாலட்சுமியின் அருளை வேண்டி ஆதிசங்கரர் பாடியதுதான் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை படிக்கிறதோடு ஒரு எளிய வழிபாட்டினையும் நம்ம வீட்டில் செய்யறது இன்னும் சிறப்பு. அப்படிப்பட்ட வழிபாடு எப்படி செய்யலாம், அது என்ன வழிபாடு அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கனகதாரா அப்படின்னா பொன்மலை அப்படின்னு அர்த்தம். பொன்மலைக்கு காரணமாக அமைந்ததால் இந்த ஸ்தோத்திரத்துக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு பேர் வந்துச்சு. பொன்மலை எப்படி பெய்தது? ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதான் பிரம்மச்சாரியாக இருந்தபடியால் அந்த ஆசிரம நியமப்படி தினந்தோறும் பிச்சை எடுத்தே உண்டு வந்திருப்பாரு. ஒரு நாள் துவாதசி நாள் அன்னைக்கு வழக்கமாக பிச்சை எடுக்கிறதுக்கு போயிருப்பாரு. அவர் எடுக்க பிச்சை எடுக்க சென்ற இடம் வந்து ஒரு ஏழை பிராமணர் வீடு. அந்த வீட்டில் அவர் மனைவி மட்டுமே இருப்பாங்க. இந்த ஸ்ரீ சங்கரர் அவர் வந்து வீட்டு வாசல்ல வந்து நிப்பாரு. ஆனா அப்போது ஆஹ் பிச்சையிட அந்த பெண்மணி கிட்ட எதுவுமே இருக்காது. பிச்சைக்கு வந்த அவரை பார்த்த பிராமண பெண் முகம் மிகவும் கவலையுடன் ஆஹ் இருக்கும் பார்க்கறதுக்கு. அவருக்காக ஒரு நெல்லிக்காய் மட்டுமே அந்த வீட்டில் இருந்தது. இந்த உத்தம மகானுக்காக வேண்டிய பிச்சையை அளிக்க நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்று அந் அந்த பெண்மணி வந்து சிந்தனை செஞ்சுக்கிட்டே தன்னிடம் இருந்த நெல்லிக்காய வந்து ஸ்ரீ சங்கரருக்கு கொடுத்திருப்பாங்க. ஏன்னா அப்ப அவங்க கிட்ட அந்த நெல்லிக்கனி மட்டும்தான் இருக்கும். அப்பெண்மணியின் பேரன்பையும் அதே சமயத்துல அவர்களுடைய வரி வ வறிய நிலையையும் பார்த்து மனம் இறங்கிய ஆதிசங்கரருக்கு அவங்க மேல அருள் உண்டாகும். அப்பொழுதுதான் இந்த கனகதாராஸ்தவம் அப்படின்ற ஸ்தோத்திரத்தினால அவர்களுக்கு நிறைய ஐஸ்வர்யம் அருள வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ மகாலட்சுமியை பிரார்த்திப்பாரு. அப்போது இவங்க முற்பிறவியில செஞ்ச பாவத்தின் பலனை இந்த வறுமை, அதனால இவ்வறுமை மாறாது அப்படின்னு ஒரு அசரரி வாக்கு ஒலிக்கும். அதனை கேட்ட ஸ்ரீ சங்கரர் தற்போது தங்கள் வீட்டில் இறுதியாக இருந்த ஒரு நெல்லிக்கனியை கூட வைத்து கொள்ளாமல் தன் தந்ததுனால மிகுதியான புண்ணியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இதனால அவங்க பாவங்கள் யாவும் சூரியனை கண்ட பனி போல மறைஞ்சிடும் அப்படின்னாரு. உடனே அந்த வீட்டுல பொன்மழை பெய்ய தொடங்கியது. சகல ஐஸ்வர்யங்களும் அவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யறதுனால ஸ்ரீ மகாலட்சுமியின் திருவருள் கூடி வரும். இப்படி நிறைய பேர், நிறைய பெரியோர்கள் செல்வ நிலை பெற்று செழிப்பாக வாழ்றாங்க. இந்த பூஜை செய்யறது எப்படி அப்படின்னா, கனகதாராவை கிழக்கு முகமா வச்சு தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பிச்சு நாற்பத்தி ஏழாவது நாள், அதாவது ஒரு மண்டலம் வரை தொடர்ந்து நெய் விளக்கு ஏத்தி வச்சு நாற்பத்தி எட்டாவது நாள் அன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நெய் விளக்க ஏத்தி வச்சு பூஜை செஞ்சு நிறைவு செய்யணும். மண்டலத்தின் நாற்பத்தி எட்டாவது நாள் நிறைவு நாள் அன்று கனகதாராவை அலங்கரித்த மண்டலத்தில் வைக்கப்பட் அந்த நம்ம வந்து அதை நல்லா அலங்கரிச்சு பூஜையில வைக்கணும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று சுமங்கலிகளுக்கு அறுசுவை உணவு, வெற்றிலை பாக்கு, தாம்பூலம், உங்களால என்ன முடியுமோ அதை வந்து கொடுங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா நீலம் மற்றும் சிவப்பு இந்த நிறத்துல வந்து ஜாக்கெட் துணிகளை அவங்களுக்கு தானமா கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனால அவங்களுக்கும் நமக்கும் சகல நன்மைகளும் கிடைக்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்தது இந்த கனகதாரா ஸ்தோத்திரம். படிக்கிறதா இருக்கட்டும், இந்த பூஜை செய்யறதா இருக்கட்டும், இது வந்து உங்களுக்கு அவ்வளவு பலன் கொடுக்கக்கூடிய ஒன்று. அதனால நீங்க கண்டிப்பா இந்த பூஜைய செய்யுங்க. அந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூஜை புக்கு வந்து உங்களுக்கு கோயில்ல அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்க டிவிலையோ இல்லை மொபைல்லையோ நீங்க அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை போட்டு விட்டு நீங்க வந்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. இல்லைன்னா கூகுளில் நீங்க டைப் பண்ணி அதை வந்து பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய வறுமை மாறும். நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இதுல உங்களுக்கு நிறைய செலவு செஞ்சு இதை செய்யணும் அப்படின்ற அளவுக்கு எந்த முறையும் கிடையாது. அதனால தாராளமா நீங்க செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.